Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சொல் எது அதுதான் பார்க்க போகிறோம். பகுதி ஒன்பது பார்க்க போகிறோம். அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் பிழை இல்லாமல் சரியான சொல்லாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மற்ற இருக்கக்கூடிய சொற்கள்லாம் சில எழுத்துப்பிழைகளுடன் தவறான சொல்லாக இருக்கும். சரியான சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடியது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி எழுப்பினா நண்பர்களே. இதற்குரிய வினாக்கள் முதலில் கொடுக்கப்படும், விடைகள் அனைத்தும் இறுதியாக கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியா என்பதனை சரிபார்த்துக் கொள்வதற்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம் நண்பர்களே. வாங்க, பிழையற்ற சொல் எது பகுதி ஒன்பது பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல் எது பகுதி ஒன்பது அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் விரல், தொழில், கால். இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்து தவறான சொற்களாக உள்ளது. ஒரு சொல் சரியான எழுத்துக்களுடன் விடையாக அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஆண், பாலம், உனது. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒரு சொல் மட்டும் எழுத்துப்பிழைகளின்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அதுதான் விடையாக அமையக்கூடிய சொல். மற்ற இரண்டு சொற்களும் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்துள்ளவை. சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பழம், நார், உண்மை. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்களில் ஒரு சொல் எழுத்துப்பிழையுடன் அமைந்துள்ளது. அதாவது ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு எழுத்துப்பிழையாக இரண்டு சொற்கள் உள்ளன. அந்த இரண்டு சொற்களும் தவறானவை. ஒரு சொல் சரியான எழுத்துக்களுடன் விடையாக அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். பிழையற்ற சொல் எது பகுதி ஒன்பது அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் மலர், திரை, உயிர். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன.
இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்துள்ளவை. அவை இரண்டு சொற்களும் தவறான சொற்கள். ஒரு சொல் சரியான எழுத்துக்களுடன் அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பெண், குதிரை, வாழை. இங்கு மூன்று சொற்கள் உள்ளன. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் தவறானவை. ஏனெனில் இரண்டு சொற்களும் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்துள்ளவை. ஆனால் ஒரு சொல் சரியான சொல்லாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. அந்த சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். பகுதி ஒன்பது, பிழையற்ற சொல் எது? அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் நேரம், மூன்று, தேவை. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்து பிழையான சொற்களாக அமைந்துள்ளவை. ஒரு சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. விடையினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் நாம் பிழையற்ற சொல் எது பகுதி ஒன்பது அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அதாவது கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் எது பிழையில்லாமல் சரியான சொல்லாக இருக்கின்றது என்பதனை கண்டுபிடிக்க வேண்டும். சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பிழையற்ற சொல் எது பகுதி ஒன்பது அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடையினை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் விரல், தொழில், கால். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களில் விரல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரா என்ப எழுத்து தவறாகும். அதேபோல் தொழில் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லீ என்ற எழுத்து தவறாகும். கால் என்ற சொல் சரியான எழுத்துக்களுடன் அமைந்து விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஆண், பாலம், உனது. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களில் ஆண் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் பாலம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லா என்ற எழுத்தும் தவறாகும். உனது என்ற சொல்லில் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து சரியான சொல்லான விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. விடையினை கண்டுபிடித்திருப்பீர்கள். அதனை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பழம், நார், உண்மை. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களில் பழம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லா என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் உண்மை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்தும் தவறாகும். ஆனால் நார் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே நார் என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
பிழையற்ற சொல் எது பகுதி ஒன்பது. அதற்காக நாம் அடுத்ததாக பார்த்த வினாச்சொற்கள் மலர், திரை, உயிர். இந்த மூன்று சொற்களில் மலர் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ல என்ற எழுத்து தவறானது. அதேபோல் உயிர் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்தான இர் என்ற எழுத்தும் தவறானது. ஆனால் திரை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே திரை என்பது இங்கு விடையாக அமைகிறது. விடையினை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பெண், குதிரை, வாழை. என்ற மூன்று சொற்களில் பெண் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்து தவறான எழுத்து. அதேபோல் குதிரை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரை என்ற எழுத்தும் தவறான எழுத்து. எனவே இந்த இரண்டு சொற்களும் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்து தவறான சொற்களாக அமைந்துள்ளவை. ஆனால் வாழை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே வாழை என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. பகுதி ஒன்பது பிழையற்ற சொல் எது? அதற்குரிய இறுதியாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் நேரம், மூன்று, தேவை. இந்த மூன்று சொற்களில் நேரம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரா என்ற எழுத்து எழுத்துப்பிழையாக அமைந்துள்ளது. அதேபோல் மூன்று என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்தும் எழுத்துப்பிழையான சொல்லாக அமைந்துள்ளது. எனவே நேரம், மூன்று இந்த இரண்டு சொற்களும் தவறான சொற்கள். தேவை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக உள்ளவை. எனவே தேவை என்பது இங்கு விடையாக அமைகிறது. நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல் எது பகுதி ஒன்பது அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். இன்றைய பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.